பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென்.
ஆமென்.
ஆம், அன்பான VerbumTV வாடி நேயர்களே, மற்றுமொரு இனிமையான வாரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக வழங்கியிருக்கும் வார்த்தைகளை ஆண்டவர் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எங்களை அழைத்திருக்கின்றார். அதேபோல் உங்கள் இல்லத்தில் சாந்தியும் சமாதானமும் அமைதியும் நிலை பெற நாங்களும் எங்களோடு சேர்ந்து நீங்களும் ஆண்டவருடைய துதியில் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கின்றமைக்காக நன்றி. இந்த நேரத்தில், இந்த பொழுதில் யோவான் முதலாம் அதிகாரத்தில் 12வது வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் அனைவருமே ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை ஆண்டவர் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அந்த வசனத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது, அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளையாகும் உரிமையை அளித்துள்ளார் என்று. ஆம், அன்பானவர்களே, கத்தோலிக்க திருச்சபையில் நாங்கள் அங்கத்தோராக உறுப்பினராக ஆண்டவர் எங்களை தேர்வு செய்திருக்கின்றார். திருமுழுக்கின் மூலமாக தேவன் எங்களை தேர்வு செய்திருந்த நாளில் இருந்து ஆண்டவர் எங்களை விசேட விதமாக ஆண்டவருடைய பிள்ளையாக ஆசீர்வதிக்கின்றார். இதே நேரத்தில் எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தியிருக்கின்றமைக்காக ஆண்டவருக்கு நன்றி கூற நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களோடு கூட இருந்து எங்களை அன்பு செய்கின்ற நல்ல தேவன் ஆண்டவருடைய சாயலாகவே எங்களை படைத்திருக்கின்றார். ஆம் ஆண்டவர்களே, ஆம் அன்பானவர்களே, இந்த நேரத்தில் தேவன் தாமே எங்களை விசேட விதமாக ஆசீர்வதிக்கின்றார். ஆம், தனது அன்பார்ந்த மகனையே இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர் உயிரை கொடுக்கும் அளவுக்கு எங்களை அதிகமாக அன்பு செய்கின்றார். இருந்த போதும் கூட நாங்கள் இவற்றை மறந்து, இவ்வாறான காரியங்களில் இவற்றை மறந்து பல வேதனை தரக்கூட காரியங்களில் ஈடுபட்டு எங்களுடைய வாழ்க்கையில் தேவனை விட்டு விலகி இருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை தேவன் சொல்கின்றார், மகனே மகளே, நான் உங்களை அன்பு செய்கின்றேன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், நான் உனக்காக காத்திருக்கின்றேன் என்று எங்கள் நல்ல தேவன் எங்களுக்காக காத்திருக்கின்றார். நாம் தேடி போவதற்கு முன்னதாகவே எங்களை தேடி வந்து எங்களுக்காக காத்திருக்கின்றார் தேவன். எனவே தேவனுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி தேவனே, நன்றி பிதாவே,
நன்றி இயேசுவே, நன்றி
நன்றி சாமி, நன்றி
நன்றி தேவனே, நன்றி
ஆண்டவரே,
புவர் சுவாமி.
பிதாவே.
உம்மை
நன்றி அப்பா,
ஆம் நல்ல தேவனே,
ஆராதிக்கின்றோம், உம்மை
நன்றி அப்பா,
இந்த
வணங்குகின்றோம், உம்மை
நன்றி ஆண்டவரே,
நேரத்தில் ஆண்டவரே எங்களை
போற்றுகின்றோம் சுவாமி.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
ஆண்டவர்
இந்த வேலையை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி
நன்றி பிதாவே,
ஆசீர்வதிக்கின்றமைக்காக நன்றி, எங்களை
சுவாமி.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
நன்றி சாமி, நன்றி சாமி.
வழிநடத்துகின்றமைக்காக நன்றி,
நன்றி அப்பா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எங்களோடு கூட அந்த அன்பு செய்கின்றமைக்காக நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி சுவாமி,
ஹalleluya,
நன்றி
நன்றி சுவாமி.
ஹalleluya,
தேவனே,
நீர் எங்களை தேடி
ஹalleluya, ஹalleluya.
நன்றி தேவனே, நன்றி தேவனே,
வந்தீர் சுவாமி, எங்களை பேர் சொல்லி அழைத்தீர்
நன்றி இயேசுவே,
நன்றி தேவனே,
சுவாமி.
நன்றி ஆண்டவரே,
அதுக்காக
நன்றி தேவனே,
நன்றி
நன்றி சுவாமி,
நன்றி தேவனே.
இயேசுவே, நன்றி அப்பா,
நன்றி சுவாமி,
ஹல்லேலூயா,
நன்றி ஆண்டவரே.
நன்றி சுவாமி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
நன்றி துதியே புகழ்ச்சியே மகிமையே உம்மை உயர்த்துவோம். ஆராதனை உமக்கே தேவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி துதியே புகழ்ச்சியே மகிமையே உம்மை உயர்த்துவோம். ஆராதனை உமக்கே தேவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி துதியே புகழ்ச்சியே மகிமையே உம்மை உயர்த்துவோம். ஆராதனை உமக்கே தேவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை வணங்க தந்த நாளுக்கு நன்றி துதியே இயேசுவே. கடந்த காலமும் இந்த நாளையும் தந்த இயேசுவே நன்றி. உம்மை வணங்க தந்த நாளுக்கு நன்றி துதியே இயேசுவே. கடந்த காலமும் இந்த நாளையும் தந்த இயேசுவே நன்றியே. நன்றி துதியே புகழ்ச்சியே மகிமையே உம்மை உயர்த்துவோம். ஆராதனை உமக்கே தேவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி
நன்றி நன்றி
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
போற்றுகின்றோம் சுவாமி. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி.
தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி
இந்த வேலைக்காக
உங்களை உயர்த்துகிறோம்,
தகப்பனே, நன்றி
உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். ஹalleluya,
நன்றி சுவாமி,
நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே,
ஹalleluya, ஹalleluya,
நன்றி சுவாமி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, உமக்கே புகழ்ச்சி
ஹalleluya, ஹalleluya,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஆண்டவரே.
நன்றி
நீர்
ஹல்லேலூயா.
இயேசுவே, நன்றி
அசைவாடும் தெய்வம்.
நன்றி சுவாமி,
ஆண்டவரே, நன்றி
ஹல்லேலூயா,
நன்றி சுவாமி.
அப்பா, நன்றி,
உம்மை போற்றுகின்றோம், உம்மை
ஹல்லேலூயா,
நன்றி, நன்றி அப்பா.
வாழ்த்துகின்றோம் சுவாமி, உம்மை ஆராதிக்கின்றோம் சுவாமி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நன்றி சுவாமி. ஹல்லேலூயா,
நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி.
ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் எங்களை பார்த்து கூறியிருக்கின்றார், நீர் யாராக இருந்தாலும் உன்னை நான் ஆசீர்வதிக்கின்றேன் என்று.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆம் அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து இதற்கு மன்னிப்பே இல்லையா என்று எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் வருந்திக் கொண்டிருப்பதை எங்கள் தேவன் அவதானித்துக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீர் என்னுடைய பிள்ளை, உன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டன, நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன் என்று ஆண்டவர் எங்களை தேடி வந்திருக்கின்றார். ஆண் அன்பானவர்களே, எங்களுடைய குடும்பங்களிலும் சரி, எவ்வளோ சந்தர்ப்பங்களிலும் சரி, எங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக, கணவன் மனைவிக்கு எதிராக, மனைவி கணவனுக்கு எதிராக, பெற்றோர்களுக்கு எதிராக, அயலவர்களுக்கு எதிராக, தொழில் செய்யும் இடங்களிலும் சரி, எவ்வளோ இடங்களில் ஆண்டவரே நாங்கள் பாவியாகவே இருக்கின்றோம். பாவங்களை சுமந்து கொண்டிருக்கின்றோம். அநேகருக்கு எதிரான நிறைய பாவங்களை செய்து நாங்கள் பாவங்களை சுமந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் ஆண்டவர் எங்களை தேடி வந்து சொல்கின்றார், நான் உன்னை அன்பு செய்கின்றேன், நான் உன்னை அன்பு செய்கின்றேன் என்று ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கின்றார். ஆம் அன்பானவர்களே, திருப்பாடல்கள் 103 12வது வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார், மேற்கினின்று கிழக்கு எத்தனை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு உம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் புதிய ஒரு வாழ்க்கையினை எங்களுக்கு தருகின்றார். இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து எங்களை விடுவித்து புதியதொரு வாழ்க்கையினை தருவதற்காக ஆண்டவர் எங்களோடவே கூட இருக்கின்றார். எனவே ஆண்டவருக்கு நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி தேவனே, நன்றி பிதாவே,
நன்றி இயேசுவே,
நன்றி சுவாமி,
நன்றி
நன்றி
நன்றி நன்றி சுவாமி.
தேவனே, நன்றி
ஆண்டவரே, நன்றி
எங்களை பாவங்களை
பிதாவே,
இயேசுவே,
மன்னிப்பீங்களா? நன்றி சுவாமி.
நன்றி தேவனே, நன்றி
நன்றி
எங்களை
பிதாவே, நன்றி
நன்றி நன்றி இயேசுவே,
விடுதலையாக்குங்க சுவாமி.
தேவனே, நன்றி
இந்த விடுதலைக்கு
நன்றி
பிதாவே.
உமக்கு நன்றி செலுத்துகிறேன்
தகப்பனே,
எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர்
சுவாமி.
நன்றி அப்பா,
செய்த ஒவ்வொரு
நன்றி சுவாமி, நன்றி சுவாமி.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே
எங்களோட
செயல்களுக்கும் ஆண்டவருக்கு நன்றி கூற
அப்பா, ஸ்தோத்திரம்
பாவங்களை சுமந்து போய்
கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
சிலுவையில் அறைந்தீர்
எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எதிர்நோக்கும் பொழுது
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
வெற்றி வாழ்வை கொடுத்தீர் சுவாமி.
ஆண்டவர் செய்த அனைத்து
ஸ்தோத்திரம் அப்பா.
அதுக்காக உமக்கு
உம்மை
காரியங்களுக்கும்
நன்றி செலுத்துகிறேன் சுவாமி.
உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம்,
தேவனுக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே,
நன்றி சுவாமி, நன்றி சுவாமி.
உயர்த்துகிறோம். ஹalleluya,
ஆண்டவரே உம்மை
குற்றங்களை
ஹalleluya,
உயர்த்துகின்றோம்,
மன்னிக்கின்ற தேவன் சுவாமி.
ஹalleluya, ஹalleluya,
ஆண்டவரே உம்மை புகழ்கின்றோம்,
எங்களோட பாவங்களை இனிமேல்
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே எங்களை
நினைவு கூற மாட்டேன் என்று
நன்றி இயேசுவே,
ஆசீர்வதிங்க,
கூறினீர் சுவாமி.
நன்றி இயேசுவே,
ஆண்டவரே எங்களை தொடுங்க.
அன்பார்ந்த காலத்திலே
ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு
நன்றி ஆவியானவரே,
குற்றத்தை மன்னித்து
கட்டங்களும்
நன்றி
புதிய வாழ்வை கொடுத்தமைக்காக உமக்கு
ஆண்டவரோடு கூட இருக்க ஆண்டவரே எங்களை தொட்டு
நன்றி நன்றி
நன்றி சுவாமி.
வழி நடத்தி கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க, எங்களுடைய தேவைகளை தொடுங்க ஆண்டவரே,
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஹalleluya, ஹalleluya,
எங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிங்க,
ஸ்தோத்திரம்.
ஹalleluya.
வல்லமையுள்ள தேவனே, உங்களை போற்றுகிறோம், போற்றுகிறோம், போற்றுகிறோம் அப்பா.
எங்களுடைய எண்ணங்களை தொடுங்க ஆண்டவரே, எங்களுடைய சிந்தனைகளை தொடுங்க, எங்களுடைய செயல்களை தொடுங்க,
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
எங்களை வழி
எங்களுடைய பிள்ளைகளின் கல்வியை
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
நடத்தினதுக்காக நன்றி.
ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அதே
ஆண்டவரே.
புதிய வாழ்வை
போல் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களையும்
நன்றி இயேசுவே, நன்றி
நன்றி சுவாமி.
ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, நன்றி அப்பா.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya.
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நம் இயேசுவை நாவால் என்றும் பாடு,
நன்றியால் துதி பாடு, நம்
நன்றியால் துதி பாடு,
நம் இயேசுவை நாவாலே
இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். இயேசு நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் உடைந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் உடைந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்து விடும். ஓ, பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்து விடும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நாவாலே என்றும் பாடு, ஓ நாவாலே என்றும் பாடு. ஹல்லேலூயா, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே.
Hallelujah, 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 hallelujah.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Thank you, Jesus. Hallelujah, hallelujah.
நன்றி இயேசுவே,
நன்றி தேவனே, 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 நன்றி தேவனே.
உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah.
நன்றி இயேசு.
Amen. அன்பார்ந்தவர்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நேரத்தில் ஆண்டவர் எங்களை பார்த்து கூறுகின்றார், உங்களுடைய கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் இவை அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஆமாம் ஆண்டவரே, நல்ல பிதாவே, எங்களுடைய குடும்பங்களில் எவ்வளோ தேவைகளோடு கவலைகளோடும் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். எல்லாமே ஆண்டவர் அறிந்திருக்கின்றீர்கள். ஆண்டவரே, தாயின் கருவறையில் உருவாகும் முன்னதே எங்களை தொட்டு ஆசீர்வதிக்கின்ற தேவன் இந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன தேவை என்று எங்கள் நல்ல தேவனுக்கு தெரியும் ஆண்டவரே. இருந்த போதிலும் ஆண்டவரே, ஆண்டவரை எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாமல் எங்களுடைய சுய எண்ணத்தினால் நாங்கள் முடிவெடுப்பதன் காரணத்தினால், நிறைய உலகளாவிய காரியங்களில் எங்களை ஈடுபட்டதன் காரணத்தினால், நாங்கள் ஆண்டவரை விட்டு விலகி சென்றதன் காரணத்தினால் பல்வேறுபட்ட வேதனைகள், பல்வேறுபட்ட துன்பங்கள், பல்வேறுபட்ட துயரங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, இவற்றை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். அப்பா பிதாவே, இந்த துன்பங்களை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். தேவன் தாமே எங்களை படைத்த தேவன், எங்களோடு கூட இருக்கின்ற தேவன், எங்களோடு பயணம் செய்கின்ற தேவன், எங்களுடைய கவலைகளை வேதனைகளை நாங்கள் கூறும் முன்னே அறிந்திருக்கும் நல்ல தேவன் எங்களை தொட்டு வழிநடத்துகின்றமைக்காக நன்றி ஆண்டவரே. எல்லாமல்ல இறைவனே, எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களையும் தேவனுடைய பாதத்தில் மீண்டும் ஒரு முறை சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய கவலைகளை, வேதனைகளை, துன்பங்களை, துயரங்களை, அன்றாட வாழ்க்கையை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். தேவன் தாமே எங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கின்றமைக்காக நன்றி. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25-26 வசனங்களில் ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே நான் உங்களுக்கு சொல்கின்றேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை எடுத்து உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, அவற்றுக்கும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார் என்றால் நிச்சயமாக ஆண்டவருடைய சாயலாக படைத்த எங்களை தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். எனவே மீண்டும் ஒரு முறை ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே
நன்றி சுவாமி, நன்றி சுவாமி.
நன்றி இயேசுவே, நன்றி
நன்றி தேவனே.
ஹல்லேலூயா. நன்றி
ஆவியானவரே.
எங்களுடைய கவலைகள்,
சுவாமி.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே,
எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய எண்ணம்,
சுவாமி. எங்கள்
நன்றி, நன்றி,
எங்களுடைய சிந்தனை,
தேவையெல்லாம்
நன்றி அப்பா.
இவை அனைத்தும் எங்கள் நல்ல தேவனுக்கு தெரியும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
கிருபையின்
நாங்கள் கூறும் முன்பே
நன்றி
அன்புக்காக நன்றி சுவாமி.
எங்களுடைய தேவைகளை
ஆவியானவரே, நன்றி,
எங்களை வழிநடத்துமைக்காக நன்றி சுவாமி.
அறிந்திருக்கும் நல்ல தேவனே, ஒவ்வொரு நாளிலும்
எங்கள் மத்தியில் ஆளுகை செய்பவரே, ஸ்தோத்திரம்,
எங்களை வழிநடத்தும்
எங்களை
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நன்றி
ஆசீர்வதிக்கின்றமைக்காக நன்றி.
நன்றி இயேசுவே,
சுவாமி, நன்றி சுவாமி.
மீண்டும் ஒரு முறை ஆண்டவரே,
நன்றி இயேசுவே,
தேவைகளாக கவனிங்க
எங்களை முற்றுமுழுதாக ஆண்டவருடைய பாதத்தில் நாங்கள் சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம்.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி
இருந்தாலும் சுவாமி,
ஆண்டவரே,
இயேசுவே, நன்றி
எங்களை
எங்களை தொடுங்க ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்க.
ஆவியானவரே, நன்றி இயேசுவே, ஆசீர்வதியும் இயேசுவே,
எங்களுடைய தேவைகள் ஆண்டவருக்கு தெரியும்.
எல்லாம்
நன்றி
ஆண்டவர் தாமே
பாதத்தில்
இயேசுவே, நன்றி இயேசுவே,
தொட்டு வழி நடத்துகின்றமைக்காக நன்றி.
சத்தியத்தை அறிந்து
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி
எல்லாம் வல்ல இறைவனுக்கே நன்றி. என் நல்ல பிதாவுக்கே நன்றி ஆண்டவரே. நன்றி தேவனே,
எங்களுடைய வேதனை நீங்கள்
ஆவியானவரே,
நன்றி தேவனே, நன்றி
அறிவீர் சுவாமி.
நன்றி அப்பா,
தேவனே,
எங்களுடைய உள்ளங்கள் அறிவீர்.
நன்றி, நன்றி.
நன்றி தேவனே.
இது அனைத்தையும் உங்கள் பாதத்தை வைக்கின்ற சுவாமி. ஹல்லேலூயா.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், இந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஹல்லேலூயா. நன்றி இயேசு, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நன்றி இயேசுவே ஆண்டவரே.
நன்றி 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 தேவனே, நன்றி
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உயிருள்ளவரே, உம்மை நாங்கள் நன்றி
நன்றி தேவனே, நன்றி தேவனே,
உம்மை போற்றுவோம் சுவாமி. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி.
நன்றி தேவனே, நன்றி தேவனே. ஆம் அன்பானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில் வாசம் செய்து கொண்டிருக்கின்றார். எங்களுக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய உடல் ஆண்டவர் வாழும் இல்லம். எங்களுடைய உடல் ஆண்டவர் வாழும் பரிசுத்தமான இந்த இல்லம். இவற்றை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். எனவே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வழங்கியிருக்கும் அந்த கொடைகளையும் கனிகளையும் எடுத்து அன்பு, சாந்தம், அமைதி என்று பரிசுத்த ஆவியானவரின் கொடைகளின் மூலமாக எங்களை ஆசீர்வதித்தது போல் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் ஏனையவர்களையும் அவர்கள் எங்களுக்கு எதிராக செய்த பாவங்களெல்லாம் மன்னித்து அமைதியாகவும் வாழ ஆண்டவர் அழைக்கின்றார். இந்த நேரத்தில் ஆண்டவரிடம் எங்களுடைய தேவைகளை ஒப்படைப்போம். அப்பா பிதாவே, எங்களை தொட்டமைக்காக நன்றி, எங்களை ஆசீர்வதித்தமைக்காக நன்றி. இந்த நேரத்தில் எங்களுடைய குடும்பங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி. அப்பா, வீட்டில் இருக்கும் வயோதிபர்களை ஆசீர்வதிங்க, அவருடைய உடல் நலத்தை ஆசீர்வதிங்க. ஆண்டவர் தாமே அவர்களை தொட்டு வழி நடத்துங்க. அதே போல் பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, அவருடைய தொழில்துறைகளை ஆசீர்வதிங்க, அவருடைய தேவைகளை தொடுங்க. அதே போல் அவர்களுடைய வருமானத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, அவருடைய கல்வியை ஆசீர்வதிங்க. ஆண்டவர் தாமே அவர்களை கல்வியையும் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. அதே போல் ஆண்டவரே, தொழில் வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு இளைஞர் யுவதிகளையும் தொடுங்க. அவர்களுடைய தேவைகள் ஆண்டவர் அறிந்திருக்கின்றீர்கள், அவர்களையும் தொட்டு ஆசீர்வதிங்க. தொழிலுக்காக காத்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பது போல் புதிய வரன்களுக்காக காத்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிங்க. ஆண்டவர் தாமே தொடுங்க. அதே போல் இந்த திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களையும் அவருடைய எதிர்காலத்தையும் ஆண்டவர் வழங்க ஆசீர்வதித்து வழி நடத்துங்க ஆண்டவரே. ஆண்டவர் தாமே தாயின் கருவில் இருக்கும்போதே எங்களை ஆசீர்வதித்தது போல் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிங்க. மீண்டும் ஒரு முறை குடும்பங்களுக்காக மன்றாடுகின்றோம். ஆண்டவர் தாமே தொடுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி தேவனே, நன்றி ஆண்டவரே, நன்றி தேவனே, நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. தூய ஆவியானவரே எங்களை தொடுங்க ஆண்டவரே. தூய ஆவியானவரே எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. தூய ஆண்டவரே எங்களை வழிநடத்துங்க. தூய ஆவியானவரிடம் ஒப்படைக்கின்றோம். எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி தேவனே, நன்றி தேவனே. ஹalleluya.
நன்றி சுவாமி. Hallelujah. Thank you, Jesus.
நிரப்பிடுங்க,
நிரப்பிடுங்க,
நிரப்பிடுங்க இயேசுவே, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க இயேசுவே. உந்தன் ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்பிடுங்க இயேசுவே. உங்க ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்பிடுங்க இயேசுவே. நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க இயேசுவே. நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க இயேசுவே. உந்தன் ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்பிடுங்க இயேசுவே. உந்தன் ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்பிடுங்க இயேசுவே.
இந்த நேரத்தில் தேவ தாயாரிடம் எங்களுடைய குடும்பத்தை ஒப்படைத்து ஜெபிப்போம். பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் ரட்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்பவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களையும் பொறுத்தருளும். எங்களை சோதனைந்து விட விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாயே இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் ஸ்பிரித் சாந்துக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
Surakimu Verbum.